ஆறாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அயன்குமார்.
அண்ணா எங்க பாருங்க அண்ணே.
ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு இரண்டாம் பரிசு வழங்குபவர் ஐகுமார், உதவமாய பேரூர் கழக செயலாளர்.
பூஞ்சுட்டில் நடந்த பஸ்ஸில் தெரிஞ்ச மாட்டேன்.
இந்த பரிசினை பெறுபவர் ஓலைப்பட்டி உடையாளி பொம்மையம்மன் துணை
இங்கே வரு, நான் சத்திய பையனா விழா கமிட்டி நான்.
இந்த இந்த ஒரு நிமிஷம்.
என்ன இல்லை உழைக்கிறேன், உனக்கு தெரியுமில.
பொன்னியசாமி துணை.
நுப்பாட்டு இப்போ பொண்ணு நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன்.
இரண்டாவது பரிசு ஓலைப்பட்டி உடையாளி பொன்னியசாமி துணை.
அது பேசிக்கிறோம்யா.
வாப்பா மேல ஏறிக்க ஏறிக்கா. எப்பா அந்த கிழக்கு பக்கம் கொஞ்சம் பாதை விட்டுங்களாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல இங்கிட்டு இருந்து வர சொல்லுவோமா? எந்த பக்கம் சேர போட்டு ஏற சொல்லுவோம்.
செல்வனே, இப்படி நிக்க வச்சு இப்படி கொடுத்து விடுங்கண்ணே.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏ வெயில் வெயில்.
இந்த சேர் ரெண்டு சேர் எங்களுக்குள்ள போடு. ஆமா, இந்த சேர் ரெண்டு போடு. கொடுத்தாச்சு. மூன்றாம் பரிசு இளஞ்சோடிக்கு ஐயாயிரத்தி எழுபத்தி நாலு சுட்டி Suresh P S S car parking Cumbum அவர்கள் வழங்க. சரி, ஆ
பரிசு பெறுபவர்கள்
சின்ன ஓமலாபுரம் பரமசித்துவர் நினைவாக கேஎம்பட்டி திருப்பதி இணைந்து பூமலை கொண்டு கண்ணன் கோழிக்கடை. நான்காம் பரிசு துண்டு மாலை துண்டு மாலை மற்றும் கோப்பை வழங்குவர் கௌதம் அவர்கள் வழங்க. இளஞ்சோடிக்கு நான்காவதாக பெருமாள்பட்டி லயாசிரி இணைந்து எண்டிப்பட்டி மாரிஸ் வாங்க.
எட்டு பெட்டி மாறிச்சு. ஆறா எட்டு பெட்டி மாறிச்சு.
சரி, வாங்கி வைத்து வழங்குவர் எட்டாயிரத்தி நூத்தி எட்டு மஞ்சுளா முருகன் கழக அமைப்பு செயலாளர் பெரியகுளம் அவர்கள் வழங்க மதிப்பனூர் புள்ளிமான். சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்ஸ் இணைந்து கோங்கை தக்காளி. இதுவழி ஏறி வாங்க, ஒரே ஆள் ஏறுங்க, நீங்க வாங்க.
பொறா பொறா இருந்தா அது முடிக்கிட்டும்டா.
ஆமா, அவங்க முதல் பரிசு, இரண்டாம் பரிசு
இங்க பாருங்க, எங்க பாருங்க.
எதுங்க, எந்த மாட்டுக்குங்க?
புள்ளிமானுக்கு முதல் பரிசு.
புள்ளிமானு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது வாரவங்களுக்கு நீங்க வழி விட்டுருங்க. பரிசு உள்ளத பாப்பா தப்புங்க.
சொன்னேன் யாருன்னு.
அன்னை கேட்டா பஞ்சாயத்து ஆனாங்க.
பெருமாள்பட்டி லயாசிரி இணைந்து எண்டிப்பட்டி மாரிசு
ஜெய் பாபு
சொல்லிட்டாச்சியா? யாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்க? உங்களுக்கு
கம்பவுண்டர் கூப்பிடுங்க, போயிட்டு வரேன்.
ஆ.
ஆமா, புள்ளிமான் ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழு பிரீதா நடேசன் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் எக்ஸ் மாவட்ட ஊராட்சி தலைவர் அவர்கள் வழங்க எண்டிப்பட்டி பேசியம்மாள் நினைவாக ரமேஷ் இணைந்து எம் பி ஸ்டாலின் நினைவாக கே எம் பட்டி சேவார் இவர்களுக்கு புள்ளிமானில் இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. மூன்றாம் பரிசு துண்டு மாலை. ஆமா, நான்காம் பரிசு வெற்றி பெற்றவர்களுக்கு துண்டு மாலை. ஆமா, நாலு நாலு சொல்லு.
மாடு சும்மா வந்துச்சு, துண்டு மாலை சொல்லு. நாலாவது வந்து துண்டு மாலை சொல்லாத. என் மாடு சீட்ல வரல, அது கொடிக்கு வரல, ஓசியா கொடுத்தேன்னு சொல்லுங்க.
நாலு சுதாமூர்த்தி மாவட்ட கழக இணை செயலாளர் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள் வழங்க கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா இணைந்து பகுத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு அவர்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கப்படுகிறது. பொருந்தியா
கொடுக்காம வச்சுட்டே இருக்கீங்க.
நாலாவது மாடு கம்பம் பிரதீப் இணைந்து பால்கார சுரேஷ் அவர்களுக்கு நான்காம் பரிசு. விழா கமிட்டியின் சார்பாக நான்காயிரம் வழங்கப்படுகிறது. விழா கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது. இதற்கு அடுத்தாற்போல் ஐந்தாம் பரிசு சிவகங்கை மாவட்டம் அருள்சாமி பிரதர் இணைந்து எட்டாண்டம்மன் துணை செல்வ கணேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மூவாயிரம் பரிசு வழங்கப்படுகிறது. துண்டு மாலை.
வீடியோவில் வருங்கம்மா. அண்ணே வீடியோ போட்டு காமினே.
இல்ல இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லையா, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. வாங்கினா வாங்கி கொடுத்துக்கிறோம். வாங்க, நீங்க வாங்கயா, மாவை ஏறியா மாப்பிள்ள. ஆறாவது பரிசு பேரு சரவணன் பி ஏ அவர்களுக்கு ஆறாவது பரிசும் நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது.
மாமா மாமா வெற்றி கோப்பை.
அடுத்தபடியாக ஆமா கப்பு துண்டு மாலை. அடுத்தபடியாக நான்கு பல்லு வான் செட்டு. ஆமா, இணைந்து கம்பம் பால்கண்ணன் அவர்களுக்கு முதல் பரிசினை வழங்குபவர் பத்தாயிரத்தி நூத்தி எட்டு ஆனந்தகுமார் எம்பிபிஎஸ் ராஜேஸ்வரி பால் கோடி. வாங்க. சேயம்பட்டி கர்சத் இணைந்து அரசை சிவா பச்சையாண்டி பிச்சையாண்டி நினைவாக அதெல்லாம் எட்டாயிரத்தி மூணு பேர்லாம் சொல்லக்கூடாது என்னைக்கு.
குண்ணே குண்ணே.
இரண்டாம் பரிசு ஏழாயிரத்தி எழுபத்தி ஏழு எட்டாயிரத்தி எண்பத்தி ஏழு வழங்கப்படுகிறது இரண்டாம் பரிசு.
அடுத்து
மூன்றாம் பரிசு தமிழ்நாயக்கம்பட்டி அபிநந்தன் தினேஷ் இணைந்து
மாமாய்
மூன்றாம் பரிசு பெற்றவர்களுக்கு
ஆயிரம் ரூபா ஃபைனு. ஆ அடுத்து நாலு
மூணு கொடுத்துட்டுமா.
நாலு.
நான்காம் பரிசாக மொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு அவர்களுக்கு வெற்றி பால்பண்ணி அவர்களுக்கு
வா, யாராச்சும் வாங்க. இங்கிட்டு இங்கிட்டுடா, பின்னாடிடா.
கப்பு துண்டு மாலை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தாற்போல் தட்டாஞ்சத்தை பிரவீன்குமார் அட்வொகேட் கம்பம் ராஜா இணைந்து அவர்களுக்கு முதல் பரிசினை வழங்குபவர் டி தவச்செல்வம் சின்னமனூர் நகர் கழக செயலாளர் அவர்களுக்கு நன்றியும் இவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இரண்டாம் பரிசு சின்னசாமி தேவர் நினைவாக மகிழன் கபாலி இணைந்து லோர்மேன் சிவா பிரதர்ஸ் அவர்களுக்கு பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு தீபாவளி ராஜ் வி தீபாவளி ராஜ் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அடுத்து
அடுத்தபடியாக மூணாவது ரொட்டிக்கடை பெருமாள் சின்னமனூர் ரொட்டிக்கடை பெருமாள் அவர்களுக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி நாலு எம் பி பழனி ஆண்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் பரிசினை வழங்கி மகிழ்கிறார்கள். ரொட்டிக்கடை செல்வனே
ஏ ரஞ்சித் வாங்கியா, நீ தான் டெபாசிட்னா. ரொட்டி கடை செல்வான், அவர் சின்ன அவர்.
ரொட்டிக்கடை பெருமாள் அவர்களுக்கு ரஞ்சித் தோட்டம் வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசு சிறப்பு பரிசு கம்பம் அஜித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை துண்டு மாலை மற்றும் கோப்பை வழங்கி மகிழ்விக்கப்படுகிறது. தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று பரிசினை கேத்துப்பட்டி யோகஸ்ரீ அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக முதல் பரிசினை வழங்கப்படுகிறது. தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதல் பரிசு.
அடுத்து
இரண்டாம் பரிசு யாரு? தேவாரம் பொன்னையா நினைவாக சக்தி பிரதர்ஸ்.
ஆ, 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 ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொடுங்கம்மா.
அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது.
அடுத்து அடுத்து தேவாரம்.
நீ இங்கிட்டு இங்கிட்டு மூன்றாம் பரிசு தேவாரம் காளவாசல் செல்வம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட
நட்டாஞ்சிட்டு வேற போடி அம்மா
இது
நட்டாஞ்சிட்டு பாது.
சரி, எங்கிட்ட மாத்தி எழுதிருப்பாங்க.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வந்துட்டாரு, கொடுங்க. மூன்றாம் பரிசு கொடுங்க. நாலு.
பேர சொல்லுங்க, பேர சொல்லுங்க.
ஓடிச்சு, அவரது ஒண்ணு, நம்மளது ஒண்ணு ஓடிச்சு.
ஆமா, அப்ப ரெண்டு ஒண்ணு தானே, சரி தானே?
நமக்கு தனியார் ஒரு சோடி, அவருக்கு தனியா ஒரு சோடி ஓடிச்சு.
ஸ்ரீ ஒச்சாந்தம்மன் துணை ராஜ்குமார் தவன் பிரதர்ஸ் இணைந்து முத்து பிரபா அவர்களுக்கு துண்டு மாலை கோப்பை வழங்கி மகிழ்விக்கின்றார்கள்.
ஏ வேலை அண்ணே அண்ணே இத பாக்கட்டேன்.
அங்கிட்டு அங்கிட்டு தேன் சுற்று முதல் சுற்று யாருக்கு?
சரி,
கூடலூர் யோக பிரதீப் அவர்களுக்கு துண்டு மாலை மட்டும் கொடுங்க.
துண்டு மாலை சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக துண்டு மாலை வழங்கப்படுகிறது.
துண்டடு
எடுத்து கொடுப்பா டக்குன்னு இதாச்சிருக்காங்க.
இங்க வா.
அடுத்தபடியாக தேன் சுற்று முதல் சுற்று. எப்ப ரோட்டை பார்த்துக்குங்க. நாங்க
ம்,
ஒன்றிய செயலாளர் விமலேஸ்வரன் அவர்கள் வழங்கி மகிழ்கின்றார்கள். இரண்டு ஆமா, பாதி பாதி
அடுத்து
நாங்க எழுதி கொடுத்தது அப்படியே கொடுங்க. விஜய் ரேடியோ அவர்களுக்கு இரண்டாம் பரிசினை வழங்குபவர் ஆர் முருகேசன், தேனி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். மூன்றாவது பரிசு தண்ணி நாயக்கம்பட்டி இது கம்பம் ராசு தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து கூழையனூர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு மூன்றாம் பரிசு ஜி மணிகண்டன் போடி நகர் கழக அவைத் தலைவர் அவர்கள் வழங்கி மகிழ்கின்றார்கள். நான்காவதாக கப்பு துண்டு வழங்க தமிழ்நாடு காவல்துறை P C Sekaran Kaman Kallur Isaimani radio அவர்களுக்கு கோப்பை வழங்கி மகிழ்கின்றனர். தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று சிவகங்கை மாவட்டம் நெற்பூர்பட்டி நந்தகுமார் சிறப்பாறை நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை இணைந்து முதல் பரிசு அவர்களுக்கு ஒன்றிய சின்னமனூர் ஒன்றியத்தினுடைய கழக செயலாளர் ஆர் விமலேஸ்வரன் முதல் பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள். காரைக்குடி எம்சிடி சிவா கேகேப்பட்டி அஜித் பராசக்தி தேவாரம் சிவன் அஜித்
குடி குறுக்கு வலிக்குது. குறுக்கு எதுவும் செய்யணுமா?
இரண்டாம் பரிசு.
எதுவும் செய்யணும்.
ஆர் முருகேசன் தேனி கழக ஒன்றிய கழக செயலாளர் பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள். மூன்றாம் பரிசு கேகேப்பட்டி மணவாளன் நினைவாக சிவானி இணைந்து ஏண்டிப்பட்டி நவீன் மூன்றாம் பரிசு அவர்களுக்கு ஜி மணிகண்டன் போடி நகர் கழக அவைத்தலைவர் வழங்கி மகிழ்கிறார்.
மேல தூக்கி பிடி. எங்க பாத்துக்கு இருக்கா? சரி, அடுத்து.
இறக்கி விடுங்க, ஆளை இறக்கி விடுங்க. ஆறு நாலு ரஞ்சித் ரஞ்சித் ரட்சகன் அணைப்பட்டி அவர்களுக்கு நான்காம் பரிசாக துண்டு மாலை கோப்பை வழங்கப்படுகிறது. அட்வொகேட்டை காணவில்லை, வந்துட்டார் வழக்கறிஞருக்கு. அந்த போட்டாச்சு போட்டாச்சு போட்டு விட்டாச்சு. சூப்பர், சிறப்பு. ஆமா ஆமா, அடுத்த தடவை கூப்பிட்டுக்கோ, காதை குத்தி விட்டுருவோம். சுட்டு முதல் சுற்று சரிங்க.
இல்லம்மா, யாரும் கம்ப்ளைண்ட் சொன்னா தானே.
அவர்களுக்கு முதல் பரிசு
ஓடல மாமே, இப்பதே ஓடுது.
செந்தில்குமார் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். மாட்டுக்காரங்களா? சரி, இல்ல
எதுவுமே இல்லாம போயிருச்சா பாத்துக்க.
சரி சரி, அது அல்ல, அது யாரு வாங்கி வச்சிருக்கா?
யாரு இந்த மாடு?
யாரு?
பூஞ்சிட்டு.
சரி, ரெண்டாவது பரிசு சொல்லு.
யாரு?
அது சேஃப்ல வைங்க.
ஏ ஏ கம்ப வெண்ணிலா நினைவாக.
புரியா அரவிந்த். சரி, ஆள்ல வைங்க, ஆள்ல விடுங்க. ரெண்டாவது பரிசு சொல்லு. தேவாரம் காளவாசல் செல்வம் இணைந்து மூணாண்டிப்பட்டி அஜித் சிவன் ரேடியோஸ் அவர்களுக்கு இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய பொருளாளர் அவர்களுக்கு இரண்டாம் பரிசு வழங்குபவர் திரு திருலோக சுந்தர் கே கே பட்டி பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மூன்றாவது மூன்றாம் பரிசு காசி சாண்டிலின் கம்பம் இவிஆர் குமரன் இணைந்து அவர்களுக்கு மூன்றாம் பரிசினை ஆர் பன்னீர்செல்வம் எம் சி புரம் பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலையாட்டாம மக்கள் போகாது. அதையும் தெரிஞ்சுக்க. அடுத்து சொல்லுங்கம்மா, அடுத்து சொல்லுங்க.
நான்காவதாக பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் சுருளிப்பட்டி பாபுத்தேவர் இணைந்து நான்காம் பரிசு கோப்பை வழங்கப்படுகிறது. இந்த இருக்காங்க, கொடுத்துருங்க.
இந்த இருக்கு கப்பு.
இரண்டாம் சுற்றுக்கு வாங்க, வழங்கப்படுகிறது. ஆமா, பூஞ்சுற்று இரண்டாம் சுற்று முதல் பரிசு. அடுத்தது பூஞ்சுற்று இரண்டாம் பரிசு, இரண்டாம் சுற்று இரண்டாம் பரிசு ஏண்டிப்பட்டி பேச்சிமால் நினைவாக நிதன் தேவ் கம்பம் கே கே குமார் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்பு நலச்சங்க தலைவர் அவர்களுக்கு இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. விழா கமிட்டியின் சார்பாக இரண்டாம் பரிசு வழங்கி மகிழ்கின்றனர்.
நாலு பண்ணைப்புரம் ஜோஸ்னா.
மூன்றாம் பரிசு பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மூன்றாம் பரிசு கூடலூர் அறுவை மில் வைரவன் இணைந்து கூடலூர் தினேஷ் கார்த்திக்
ஆறு எந்த மாடு மாமாவா?
சேயம்பட்டி பாண்டியன் நினைவாக மூன்றாம் பரிசு வழங்கப்படுகிறது.
அதை சொல்லிருங்க, உங்களை காணாம
நான்காவது நான்காவது பரிசு ஏப்பா மாலை உரிமையாளர் யாரு? மாட்டின் உரிமை மாட்டின் முதல் பரிசினை தினேஷ் சேதுபதி மாவட்ட பாசறை துணை செயலாளர் அவர்கள் வழங்கி மகிழ்கிறார்கள்.
அடுத்து அடுத்து சொல்லுங்கம்மா, ரெண்டாவது பரிசு
எடுத்தாச்சுண்ணே.
கம்பம் அங்காள ஈஸ்வரி பால்கண்ணன் இணைந்து இரண்டாம் பரிசினை ஆர் ஆர் ஜெகதீஷ் கம்பம் வடக்கு நகர்கழக செயல் செயலாளர் அவர்கள் வழங்கி மகிழ்கிறார்கள். மூணு நாலு இருக்கு. மூணு நாலு விழா கமிட்டி மூன்றாம் பரிசினை எஸ் ஆர் சூரிய பிரகாசினை சூரிய பிரகாஷ் கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் வழங்கி மகிழ்கிறார்.
மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பறவை செயலாளர் அவர்கள் மார்க்கெங்கோட்டை ஒச்சாண்டம்மன் துணை ஓ ஏ நித்திய செல்வம் இணைந்து K Pudupatti K A Ambal Ganapathi அவர்கள் மாடு முதல் மாடாக முதல் பரிசை வழங்குகின்றனர்.
கவரு என்ன இது எந்த பிரைஸ்? First prize. ஆ, இது நாலாவது பிரைஸ் தானே கப்பு?
எப்ப நாலாவது பிரைஸ் தானே கப்பு?
நாலாவது பிரைஸ் போட்டா.
ஆமாப்பா, போட்டோக்கா? சரி சரி, ஆமாப்பா. பி எஸ் முருகன் சவுந்தரா நினைவாக வனராஜா இணைந்து மேலூர் அழகர் கௌசிக் இதை ரூபாய் நாற்பதாயிரத்தி எழுபது எழுபத்தி ஏழு வழங்குபவர் we are Rajmohan B E கழக மாநில இளைஞரணி செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்.
ஆ, அந்த கப்பையை கொடு, கப்பையை கொடு, போட்டாடு.
இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசாக கம்பம் மீசை ரவி இணைந்து அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் அதை வழங்குபவர் ரூபாய் முப்பதாயிரத்தி எழுபத்தி நாலு doctor O R Muthukumaran M D Attur நிர்வாக இயக்குனர் ஸ்ரீ ரோசி வித்யாலயா பள்ளி அவர்கள் மூன்றாம் பரிசை வழங்குகிறார் மீசை ரவி.
இங்க வந்தேன்.
நான்காவதாக பாலார்பட்டி சின்னமாவ தேவர் பெட்டிபுரம் ராஜ்குமார் ஓட்டாளி சாரதி நான்காம் பரிசு கோப்பை.
என்ன பெரிய கப்பு தான்.
ஆமா, நான்காம் பரிசு.
எப்பா இந்த பூஞ்சிட்டுல என்ன பிரச்சனை?
வாங்க தம்பி, பாருங்க.
நாலாவது பரிசு கொடுத்தாச்சா? எப்பா ரெண்டு பேருமே வீடியோ காட்டுறதுன்னா அவரவர கையில வீடியோ எடுத்து காட்டுங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க வீடியோ எடுத்து காட்டுங்க. சும்மா இங்க இருக்கிறவங்களை பூராத்தையும் பார்க்க விடாதீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா கம்ப்ளைண்டோட முதல் பரிசினை விழா கமிட்டியின் சார்பாக
ஏன்னா நீ எனக்கு அட்ரஸ் அனுப்பு. நான்
யாருப்பா மூணாவது பேர் கொடுத்து ஆறு பேர் கொடுத்தா ரெண்டு தான் கொடுக்கணும், நினைவு கொடுத்தா பரவாயில்ல.
என்னன்னு பார்த்து நாளை
முதல் வர்ணனையாளர் ஆரோக்கியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இணை ஆறு வர்ணனையாளர் ரஞ்சித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சரி, கோதண்டராமன் அண்ணன் அவர்களுக்கு வர்ணனையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பேரு பண்ணைப்புரம் ஜோஸ்னா அவர்களுக்கு கோப்பை வழங்கப்படுகிறது. ஆறுதல் பரிசாக பூஞ்சிட்டு இரண்டாவது கோப்பை மட்டும் கோப்பையும் துண்டு மாலை துண்டு மாலை கொடுத்துருங்க. ஆறுதல் பரிசாக துண்டு மாலை
துண்டு மாலை வாங்கிக்க.
கே புதுப்பட்டி கே அம்பாள்.
சரி,
செய்தி தொடர்பாளர் எல் ஈஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதை யாராவது வாங்கிட்டு.
அப்படியே பார்த்துக்க.
அடுத்தபடியாக செய்தி தொடர்பாளர் டீம் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முத்து முத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மாமாய்.
மாவட்ட செயலாளர் ஓ ஏ செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. மாவட்ட செயலாளர் திரு ஓ ஏ செல்வம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. கொடி கொடி கொடுத்த மூவேந்தன் அவர்களுக்கு, கொடி வழங்கிய மூவேந்தன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
வீடியோ உதவியாளர் அவர்களுக்கு மேல வந்து பொன்னாடை போர்த்தி வாங்கிக்கோங்க. இவ்விழா சீரும் சிறப்போடும் நடைபெற உறுதுணையாக இருந்த அவர்களுக்கு.